Cuddalore மாவட்டம் சிதம்பரத்திற்கு வரும் ஆளுநர் RN ரவிக்கு எதிராக இந்தியா கூட்டணி கட்சியினர் கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் கைதும் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஸ்ரீதரிடம் கேட்கலாம். ஸ்ரீதர், ஆளுநருடைய வருகைக்கு எதற்காக இந்தியா கூட்டணியினர் அங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க? தற்போதைய கள சூழல் என்னவாக இருக்கிறது?
சகஜானந்தா 135வது குருபூஜை விழாவில் இன்று தமிழக ஆளுநர் RN Ravi கலந்து கொள்ள உள்ளார். அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை காவல்துறை செய்திருக்கிறார்கள். குறிப்பாக சகஜானந்தா மணிமண்டபத்திற்கு வந்து அவருக்கு வந்து மாலை அணிவித்துவிட்டு அதன் பிறகு விழாவில் கலந்து கொள்கிறார். அதன் பிறகு மதிய உணவு நந்தனார் பள்ளியில் உள்ள விடுதி மாணவர்களுடன் மதிய உணவு சாப்பிடுகிறார். இதற்கான திட்டத்தை இன்னைக்கு வகுக்கப்பட்டுள்ளது. இதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து இந்தியா கூட்டணியினர் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். குறிப்பாக கருப்பு கொடியுடன் இந்த போராட்டம் என்பது நடைபெற்றது. கருப்பு கொடியுடன் போராட்டத்திற்கான காரணம், சகஜானந்தா பொதுவானவர், அவர் அனைத்து மக்களுக்கானவர். ஆனால் ஆளுநர் அவர்கள் அவரை RSS ஆக மாற்ற திட்டமிட்டு அதற்காக கலந்து கொள்ள வருகிறார். அந்த எண்ணத்தோடு சிதம்பரத்திற்கு வரக்கூடாதுன்னு ஒரு எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போராட்டத்திற்கு முக்கிய காரணம் ஆளுநர் ரவி அவர்கள் RSS மனநிலையோடு இருப்பதாகவும் RSS வர்ணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை மட்டுமே அவர் கையில் எடுக்கிறார். சகஜானந்தா என்பவர் அனைத்து மக்களுக்கான பொதுவானவர். அந்த பொதுவானவரை இதுபோல் மாற்றக்கூடாது என்ற ஒரு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து சிதம்பரத்திற்கு இந்த விழாவில் கண்டிப்பாக அவர் கலந்து கொள்ளக்கூடாது என கருப்பு கொடியுடன் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். கருப்பு கொடிகளை காவல்துறை தற்போது பறிமுதல் செய்து அவர்களை கைது செய்கிறார்கள். அவர் சிதம்பரம் வரைக்கும் வரவில்லை. இன்னும் 10 நிமிடம் ஆகும் வருவதற்கு. ஆனால் அதற்கு முன்பாகவே காவல்துறை அவர்களை தற்போது கைது செய்கிறார்கள். ஏற்கனவே அவர்களுக்கு வந்து அனுமதி மறுக்கப்பட்டது. ஆனால் அனுமதி மறுக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் அதை தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபட்ட காரணத்தினால் அவர்கள் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.